Hi guys, welcome to my channel cloth fashion. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ப்ளவுஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ப்ளவுஸுடைய கட்டிங். ஸோ அதில் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பேக்கில் வந்து போட் நெக்கு, ஃப்ரண்ட்டில் வந்து டீப் நெக்கு. அந்த டீப் நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் 3 டாட் வச்சிருப்போம் ப்ளவுஸுக்கு, கீழே யோக்கும் வச்சு பண்ண போகிறோம். ஸோ இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆல்ரெடி வந்து நான் பேக் வெட்டிட்டேன், ஃப்ரண்ட்டு மட்டும் தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். எதனால் பேக் நான் ஆல்ரெடி வெட்டிட்டேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பேக்கை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய வந்து ஒர்க் இருக்காது. பட் ஃப்ரண்ட்டில் தான் வந்து 3 டாட் போடணும், கீழே யோக் வைக்கணும், கவர் தட் எடுக்கணும், எல்லாமே இருக்கும். அதுக்கிட்ட நீங்கள் பேக் மெயின் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பேக் தான் மெயின். நம்ம பேக் கட்டிங் பண்ணிட்டு தான் ஃப்ரண்ட்டை போட்டு வெட்டுவோம். நான் எல்லா வீடியோலையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பட் எதுக்காகனா நம்ம வந்து மெயினாக ஃப்ரண்ட்டுக்காக தான் இது வந்து வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். அதனால நான் ஆல்ரெடி பேக் வெட்டிட்டேன். இப்போ அதை வச்சு நான் உங்களுக்கு ஃப்ரண்ட் வெட்டி காட்ட போகிறேன். இந்த மாதிரி பண்ணோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு கரெக்ஷனும் வராமல், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் ஃபிட்டிங் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். அது வந்து எப்படி நம்ம கட்டிங் பண்ண போகிறோன்றதான் காட்ட போகிறோம். இதில் இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து என்கிட்ட கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து ப்ளவுஸ் தைக்கும் போது வந்து கையெல்லாம் ஏற்றிடுவோம், சைடு வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது மட்டும் பேக்கை விட ஃப்ரண்ட் லென்த் வந்து அதிகமாக வருது, யோக் வந்து பெருசாகிடுது, ஆனால் கட்டிங் பண்ணும்போது மட்டும் கரெக்டாக இருக்குது, நம்ம தைக்கும் போது இந்த இஷ்யூ வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து அதுக்குமே வந்து இதில் சொல்யூஷன் சொல்ல போகிறேன். என்ன மாதிரி பண்ணால் அந்த மாதிரி இஷ்யூ வந்து நம்மளுக்கு வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் நம்ம அந்த மாதிரி பார்த்து பார்த்து கட்டிங் பண்ணிட்டு இப்போ நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் கட்டிங் பண்ணிட்டு கூட அந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுன்னா தைக்கும் போது, ஸோ அதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு வந்து மெயினான விஷயம், நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக புரியும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன கைஸ், எப்பவுமே சொல்கிறது தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டன் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோவுக்கு போயிடலாம். இப்போ நான் வந்து பேக் இங்கே வெட்டிட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும். பேக்கில் வந்து போட் நெக்கு வெட்டியாச்சு வச்சு இப்போ வந்து இதை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட்டு வந்து வெட்ட போகிறோம். வாங்க இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டுக்கு துணி இது இருக்குது. ஸோ இதில் தான் வந்து நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். இப்போது பார்த்திங்கன்னா ஃபோல்டிங் வந்து இந்த டைப்பில் இங்கே இப்படிக்கா போட்டிருக்கேன். ஏன்னா ஃப்ரண்ட் ஓப்பன் தான் இது. ஸோ அதுக்காக தான் நம்ம கரெக்டாக வச்சு பார்த்துக்கலாம். பார்த்துட்டோம். இப்போது நம்ம ஷோல்டராண்டியும் ஆமோலாண்டியும் எப்போவுமே மார்க் பண்ணுற மாதிரி பேக்கை வச்சு மார்க் பண்ணிடலாம். பேக்கில் அர்க்காத்து வந்து இங்கே இருக்குது. அந்த அர்க்காத்துலேருந்து எப்போவுமே ஒரு ஹாஃப் இன்ச் வந்து தள்ளி போடுவோம் இல்லையா, ஃப்ரண்ட்டுடைய அர்க்காத்து ஆமூல் அர்க்காத்து அதே மாதிரி தள்ளி போட்டுடலாம். ஏன்னா அந்த ஆமூல் டாட் பிடிக்கிறதுக்காக தான் ஹாஃப் இன்ச் தள்ளி போடுவோம். அது பிடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக அந்த மார்க்குக்கு ஈவனாக வந்துடும். இப்போ மார்க் பண்ணிட்டோம், பேக் எடுத்துடலாம்.
இப்போது நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம் ஸ்கேல் வச்சு. இப்போது இந்த மார்க்குமே வந்து கரெக்டாக பண்ணிடுற தெரிகிற மாதிரி. பண்ணிட்டேன். இன்னொரு விஷயம், நம்ம இந்த பேக்கை வச்சுட்டு இந்த ஹூக்கை பட்டி வரப்போகிற இடத்துலையும் ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணணும். அதையும் நான் உங்களுக்கு இந்த பேக்கை ஃபஸ்ட்டே ஆல்ரெடி பண்ணியிருக்கிறோம், நான் பண்ணலை. அதனால தான் இப்போ மறுபடியும் பேக்கை போட்டுட்டு இந்த இடத்துல இந்த ஸ்ட்ரைட் மார்க் பண்ணுறேன். அவ்வளோதான். இப்போ வந்து பேக் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்படி ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் இப்படி லாங்காக போட்டுக்கலாம். மார்க்கு போட்டுட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டுடைய நெக்கு டீப் எவ்வளோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கரெக்டாக வந்து 7.5 இன்ச்சு. கரெக்டாக இப்படி கிராஸில் வச்சு 7.5 இன்ச்சில் மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிட்டேன். இந்த ப்ளவுஸுடைய சைஸ் வந்து நான் சொல்லவே இல்லை பாருங்கள். ப்ளவுஸுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து 38 இன்ச்சு. ஓகேங்களா? 38 இன்ச்சு செஸ்ட் மெஷர்மெண்ட்டு. இப்போது இதில் வந்து எங்களுக்கு டாட் பாயிண்ட்டு ஃப்ரண்ட்டில் வந்து சென்டர் டாட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா 11 இன்ச் கரெக்டாக 11 இன்ச்சு. அதுலேருந்து நம்ம 3 இன்ச் இறக்கிடலாம். 12, 13, 14, 14 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இங்கே சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வைக்கிறேன். இந்த மார்க் கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ரைட்டாக பண்ணிக்கலாம் லென்த்து. ஓகே, 4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டு கம்மி. அதே மாதிரி இங்கேயும் 4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மி வைக்கிறேன். வச்சுட்டு ஸ்கேல் எடுத்து மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த டாட் ஸ்பேஸ் 38 இன்ச்சு செஸ்ட் மெஷர்மெண்ட்டு. அப்போ 38 இன்ச்சுனா நம்ம எவ்வளோ வைப்போம்னா இந்த பக்கம் 1.75, இந்த பக்கம் 1.75. ஓகேங்களா? இப்படி லைட்டாக கொஞ்சம் இப்படி கிராஸாக வச்சுக்கிட்டு இன்ச் டேப்பு கரெக்டாக அந்த 1.75 மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த இடத்துலையும் 1.75 மார்க் பண்ணுறேன்.
இப்போது அந்த மார்க் பண்ண இடத்துல நம்ம ஸ்கேல் வச்சு கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டுக்கலாம். சாரி, ஸ்ட்ரைட்டான்ற இப்படி கிராஸாக போட்டுக்கலாம். இது எதுக்காகனா இந்த கிராஸாக மார்க் போடுறது டாட்டுக்காக தான். ஸோ அதே மாதிரி நான் ஒரு சில விஷயங்கள் வந்து ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்படி ஸ்ட்ரைட்டாக மார்க் போடுறதுக்காக ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம பிடிச்சிடக்கூடாது. ஏன்னா 38 செஸ்ட்டு மெஷர்மெண்ட்டு. ஸோ இங்கே பிடிச்சிங்கன்னா இது வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்காது, எக்ஸ்ட்ரா துணி நிற்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்காக வந்து நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா இப்படி லைட்டாக இப்படி பெண்டு பண்ணி பிடிக்க போகிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இடத்துலையும் பெண்டு பண்ணி பிடிக்க போகிறோம். இப்போது இந்த இடத்துல இப்படி கிராஸாக மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு இது கணக்கு சொல்கிறேன் இருங்க. இதுதான் வந்து நம்ம நெக்குக்கு வந்து இங்கேருந்து மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சில் வந்து நெக்கு இறக்கம்னு மார்க் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது 7 இன்ச்சு வருது இந்த இறக்கம் வந்து எடுத்து போட்டது. இது வந்து நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் நான் வந்து இது போட்டிருக்கேன். இப்போ இங்கேருந்து கீழேருந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு. அப்படி 1.5 இன்ச் என்னும்போது நம்ம என்ன பண்ணலான்னு சொல்லி கேட்டிங்கன்னா இன்னுமே வந்து ஒரு 1/4 இன்ச் வந்து மேலே ஏற்றி கூட நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 1.5 இன்ச் என்னும்போது 1.75 கூட நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அந்த 1.75 வந்து நான் எப்படி பண்ணுறேன் பாருங்கள். இப்படி போயிட்டு இப்படி பெண்ட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ இது வந்து நம்ம பெண்டாக இப்படி மார்க் பண்ணியிருக்கோம். இது வந்து ஆஃப் மார்க் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ அதுக்கு அடுத்தது வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா பேக்கை வச்சு. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த பேக்கை வச்சு மார்க் பண்ணதுலேருந்து ஒரு 1/2 இன்ச் வந்து வெளியில் தள்ளி இங்கே மார்க் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச் உள்ளே தள்ளிட்டு மார்க் பண்ணுறோம். இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ப்ளவுசஸில் 3 டாட் ப்ளவுஸ் வரும்போது இந்த மாதிரி பண்ணணுன்ட்டு. இப்போது இங்கே வந்து 1/4 இன்ச் உள்ளே தள்ளியிருக்கோம், இங்கே 1/2 இன்ச் வெளியில் தள்ளியிருக்கோம். ஓகேங்களா? இப்படியே ஸ்கேல் வச்சு நான் மார்க்கும் பண்ணிடுறேன். பண்ணிட்டோம். இப்போ இந்த மார்க் இதில் போய் சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டோமா? இப்போ வந்து நம்ம இடுப்பளவு வந்து எவ்வளோன்னு பார்த்துடலாம். 31 இன்ச் வந்து இடுப்பளவு. அப்போ 31 இன்ச்சுனா 31 4ஆக டிவைட் பண்ணிக்கலாம். 7.75 இன்ச் வருது. அப்போ 7.75 வந்து இங்கேருந்து நம்ம கணக்கு பண்ணுவோம். 3.25, அதே 3.25 எடுத்து இப்படி வைப்போம். வச்சுட்டு இங்கேருந்து அளப்போம். 7.75 இன்ச்சில் கரெக்டாக மார்க் பண்ணிடலாம். 7.75 மார்க் பண்ணிட்டோம். இங்கேருந்து 1.5 இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜின் சைட்டில் வந்து துணி எக்ஸ்ட்ரா வேணும் இல்லையா, அதுக்காக 1.5 இன்ச் தள்ளி மார்க் பண்ணிட்டோம்.
இங்கே பாருங்கள், இப்போது இங்கேருந்து 1.5 இன்ச் தள்ளி பண்ணியிருக்கோம். அடுத்தது இப்போது இந்த ஸ்ட்ரைட் கோட் போட்டிருக்கோம்ல, இந்த ஸ்ட்ரைட் கோட்லேருந்து இங்கே எவ்வளோ இது மேலே ஏற்றிட்டு இந்த பெண்டு ஷேப் பண்ணியிருக்கோம் மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2 இன்ச் பண்ணியிருக்கோங்க. 1.75க்கு ஒரு பாயிண்ட் வந்து அதிகமாக இருக்குது, கிட்டத்தட்ட 2 இன்ச் கிட்ட வருது. அப்போது இந்த இடத்துல வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ இங்கே வந்து 2 இன்ச்சுன்னா இங்கே விட ஒரு அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுட்டு 2.5 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போது அந்த 2.5 இன்ச்சுக்கு அப்படியே நான் இங்கே ஷேப் மார்க் போட்டு எடுத்துகிட்டு போகிறேன் பாருங்கள். ஓகேங்களா? அடுத்தது நம்ம சைடு ஸ்டிச்சிங் போட போகிறதுக்கு மார்க் பண்ணிக்கலாம். பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெக்குக்கும் மார்க் பண்ணிடலாம். கரெக்டாக அந்த ஸ்ட்ரைட் மார்க் போட்டிருக்கோம் இல்லையா, இங்கேருந்து இங்கே வச்சு பார்த்துடலாம் எவ்வளோ இருக்குதுன்னு. 5 இன்ச் இருக்குது அகலம். கரெக்டாக அதே மாதிரி இந்த இடத்துலையும் 5 இன்ச்சு வைக்கலாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா வைக்கலாம். வச்சுட்டு நான் மார்க் பண்ணுறேன். ஏன்னா இந்த இடத்துல நம்ம ரவுண்ட் நெக் தான் பண்ண போகிறோம். நான் உங்களுக்கு இது எதுக்காக இந்த மாதிரி எல் மாதிரி மார்க் போட்டுட்டு நெக்கு வந்து மார்க் பண்ணி காட்டுறேன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக புரியணுன்ட்டு. நான் வந்து இந்த மாதிரி எல் மாதிரி போட மாட்டேன், நான் இப்படியே ரவுண்ட் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு புரியணுன்றதுக்கு தான் அப்படி பண்ணுறேன். இப்போ இந்த ஒய்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும் ஃப்ரண்ட்டில். ஏன்னா நம்ம பேக்கில் வந்து போட் நெக் வச்சுருக்கிறதுனால இந்த ஷோல்டருடைய அகலம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எவ்வளோ இருக்கோ நம்ம அதே அப்படியே வைக்கிறோம். ஸோ அதனால் அதோடைய அகலம் வந்து அதிகமாக வரும். இதோடைய ஷோல்டர் அகலம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 14 இன்ச் டோட்டலாக. ஸோ இது வந்து 7 இன்ச் இருக்குது ஆஃப் அதில். ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு நெக்குடைய மார்க் போட்டுடுறேன். போட்டுட்டோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன இப்போ புதுசாக வந்து பண்ணுறவங்களுக்கு நீங்கள் நார்மலாக ரவுண்டு போட்டுட்டீங்க. இப்போ நாங்கள் புதுசாக கற்றுக்கிறவங்க எப்படி இது வந்து கணக்கு பண்ணுறது, எங்களுக்கு கரெக்டாக வரலன்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த நான் எள்ளு மாதிரி போட்டிருக்கேன் இல்லையா, இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1 இன்ச் 1 இன்ச்சில் வச்சுட்டு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதை எடுத்துன்னு வந்து இப்படி ரவுண்ட் பண்ணி நீங்கள் சேர்த்துடலாம். அடுத்தது இப்போ நம்ம இந்த ஹூக் கைப்பட்டி ஆண்ட வர போகிற டாட்டுக்கு மார்க் பண்ணிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக எவ்வளோ இருக்குன்னு அளந்து பார்த்துடலாம். கரெக்டாக 6.25 இன்ச் இருக்குங்க. 6.25ல் பாதி 3 ஒரு பாயிண்ட்டு. கரெக்டாக ஒரு 3 ஒரு பாயிண்டில் மார்க் பண்ணுறேன். பண்ணிவிட்டு இங்கே ஒரு 1/4 இன்ச்சு, இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு வச்சுட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2.75 2.75 ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இது நல்லா பார்த்துங்க, நான் எவ்வளோ எவ்வளோ மெஷர்மெண்ட் வைக்கிறேன்ட்டு. இது வந்து ஒரு 38 இன்ச்சு செஸ்ட்டு மெஷர்மெண்ட்டு. ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம இவ்வளோ வச்சுக்கலாம். சரிங்களா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து இப்போ இது வந்து நம்ம ஆமோல் டவுன் வந்து எப்படி கணக்கு பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ இங்கே 38 இன்ச் இருக்குது செஸ்ட் மெஷர்மெண்ட்னா, இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 இங்கேருந்து ஷோல்டர்லேருந்து ஒரு 5.5 இன்ச்சில் வந்து இறக்கி மார்க் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னா ஆமோல் டாட்டுக்காக. ஓகேங்களா? இப்போ இந்த ஆமோல் டாட்டுடைய லென்த்து எவ்வளோ பிடிக்கலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு 4 இன்ச் பிடிக்கலாங்க. இங்கேருந்து 4 இன்ச்சு. அதே மாதிரி நம்ம இந்த கவர் தட்டு எடுக்க போகிறோம். கவர் தட்டு எடுக்கிறதுக்கும் ஒரு 1/4 இன்ச் 1 பாயிண்ட் வந்து இறக்கி மார்க் பண்ணிக்கலாம். நல்லா பார்த்துங்க, இது நம்ம பேக் வச்சு மார்க் பண்ணது ஆமூல் மார்க்கு. ஸோ அந்த மார்க்லேருந்து கணக்கு பண்ணி தான் 4 இன்ச்சு. ஸோ அங்கேருந்து நம்ம 1/4 இன்ச் 1 பாயிண்ட் வந்து கவர் தட்டு எடுக்க போகிறோம். ஸோ அங்கேருந்து கணக்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக 3.5 இன்ச் 1 பாயிண்ட்டு தான் வரும். ஓகேங்களா? இப்போ நான் டாட் மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போது நான் கவர் தட்டுக்கும் மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். இங்கே கவர் தட்டுக்கு 1/4 இன்ச் 1 பாயிண்ட் வந்து இறக்கியிருக்கேன். அதுலேருந்து நான் உங்களுக்கு மார்க் போட்டுடுறேன் பாருங்கள். இந்த பக்கம் உள்ள மார்க் வந்து நம்ம பேக் வச்சுட்டு ஆமோல் வந்து மார்க் பண்ணது. இது வந்து நம்ம ஃப்ரண்ட்டுக்கு தனியாக கவர் தட்டு உள்ள பள்ளம் எடுத்து மார்க் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இது வந்து எதுக்காக இப்படி கிராஸாக பண்ணியிருக்கோன்னா, இது இப்போ நம்ம வந்து இப்படி டாட் வந்து பிடிக்கும்போது இந்த சைடு உள்ளது வந்து இப்போ நான் இந்த அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இந்த பக்கம் வெளியில் வந்து விடலைன்னா இது வந்து இந்த இடம் வரைக்கும் தான் நிற்கும். அப்போ இந்த ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்பேஸ் வந்து ரொம்ப சின்னதாகிடும். அப்போ அந்த ஃப்ரண்ட்டில் வந்து ஃபிட்டிங் வந்து நல்லா இல்லாமல் போயிடும். ஸோ அதுக்காக தான் நான் ஹாஃப் இன்ச் இங்கே அதிகமாக வச்சுருக்கேன். அப்படி ஹாஃப் இன்ச் அதிகமாக வைக்கிறதுனால நம்ம இப்படி போய் டாட் பிடிக்கும்போது இந்த இடம் வந்து இப்படி ஸ்ட்ரைட் ஆகிடும். அப்போது இந்த இடத்துல இவ்வளோ துணி இருக்கும்போது ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நீங்களும் இதே மாதிரி கட்டிங் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஃப்ரண்ட் வந்து வெட்டி எடுத்துடுறேன். அதே மாதிரி ஷோல்டருடைய வித்தும் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு தான் கரெக்டாக. இங்கே பாருங்கள், கரெக்டாக ஷோல்டர் வித்துமே வந்து 1.5 இன்ச்சு தான் இந்த மார்க் டு இந்த மார்க்கு. ஏன்னா இது வந்து கட்டிங் பண்ண போகிறது, இதுதான் வந்து ஸ்டிச்சிங் வரப்போகிற இடம். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து இது வரைக்கும் 1.5 இன்ச்சு தான் இது கரெக்டாக. ஏன்னா போட் நெக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 1.5 இன்ச் வச்சாலே போதும். ஆனால் ஃப்ரண்ட்டில் வந்து நிறைய பேருக்கு வந்து நெக்கு ரொம்ப ஒயிட் ஆகிடும், அகலமாகிடும். ஸோ அதனால் எங்களுக்கு வந்து 1.5 இன்ச்செல்லாம் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. டீப் நெக் வைக்கும்போது ஃப்ரண்ட்டில் ஒரு சில பேர் பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம இதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? இது வந்து நான் அர்க்காத் பண்ணிக்கிறேன், டாட் வந்து எவ்வளோ பிடிக்கணுன்றதுக்காக. இது வந்து சைடு தையல் போடுறது. ஸோ அதுக்குமே அர்க்காத் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு வெட்டிட்டேன். இது வந்து ஆல்ரெடி வெட்டி வச்சுருந்த பேக்கு. இப்போது ஃப்ரண்ட்டையும் வச்சு பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பேக் ஃப்ரண்ட்டு வந்து நம்ம ரெண்டுத்தையும் வெட்டிக்கிட்டோம். இப்போது இதில் வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா 38 இன்ச்சு செஸ்ட் மெஷர்மெண்ட் இருக்குன்னா, நான் இதை ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, இதில் வந்து நான் சொல்லலை. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பேக் வைக்கிறத விட ஃப்ரண்ட்டு லென்த்து வந்து 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வைக்கணும். அதுவும் 38 செஸ்ட் மெஷர்மெண்ட்னா கண்டிப்பாக நீங்கள் பேக்கை விட ஃப்ரண்ட்டு 1 இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கணும். நான் சொல்கிறது யோக்கோட சேர்த்து. ஓகேங்களா? இப்போது இதுக்கு வந்து யோக் வந்து எவ்வளோ வெட்டலான்னு சொல்லி நான் உங்களுக்கு அளவு காமிச்சிடுறேன். இப்போ இங்கேருந்து இப்படி அளவு பண்ணிக்கலாம். இது இங்கே டாட் பிடிக்கும்போது இவ்வளோ இப்படி மேலே போகும். ஸோ போகும்போது எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துடலாம். கரெக்டாக இந்த பேக் மார்க்குக்கு ஏற்ற மாதிரி 2.75 இருக்குது. அப்போ நம்ம 1 இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்க போகிறோம் இல்லையா? அப்போ அந்த 2.75லேருந்து இன்னும் 1 இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அப்போ வந்து 3.75 இன்ச் வருது. அதே மாதிரி இந்த இடத்துல கரெக்டாக இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல பார்த்துக்குப்போம். இந்த இடத்துல கரெக்டாக 2 இன்ச் வருது. இந்த இடத்துல 3.75, இந்த இடத்துல 2 இன்ச்சு. அப்புறம் இதோடைய நீட்டு எவ்வளோன்னு சொல்லி பார்த்துக்கலாம். 3 இதை எடுத்து அப்படியே இந்த பக்கம் வச்சு அளந்துடலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 9.75 இன்ச்சு. அதையும் இங்கே நோட் பண்ணிக்கலாம். இது எதுக்கு நான் எழுதி வச்சுக்கிறேன்னா, நம்ம எழுதி வச்சுக்கிட்டோன்னா அடுத்தது நம்ம அளக்கும் போதும் மறந்துட்டோன்னா அது வந்து மறுபடியும் அளந்துட்டுருக்கணும். அதுக்காக ஒன்ஸ் எழுதி வச்சிட்டோன்னா அதை பார்த்து அப்படியே நம்ம கட்டிங் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் யோக் வந்து வெட்டிடுறேன் கீழே.
இப்போது அந்த ஃப்ரண்ட்டில் ஹூக் ஹை பட்டி ஆண்டை எவ்வளோ இருந்துச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 3.75 இன்ச்சு. கரெக்டாக நம்ம 3.75 ஒரு மார்க் பண்ணுவோம். இங்கேருந்து கீழே இறக்கி ஒரு 1 இன்ச்சு. இது எதுக்கு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடுறோன்னா மடித்து தைக்கிறதுக்காக, அந்த ஸ்டிஃப்பு வரணுன்றதுக்காக தான். இந்த இடத்துல இப்படி கிராஸாக இருக்குது, அதுக்கு ஸ்ட்ரைட்டாக வச்சு ஒரு மார்க் ஒன்று பண்ணிவிடுவோம். இப்போது இதோடைய லென்த்து வந்து 9.75 இன்ச்சு. 9.75 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிடலாம். பண்ணதுக்கப்புறம் இந்த கீழே மார்க் பண்ணியிருக்கல, அதுக்கு ஸ்ட்ரைட்டாக வச்சு ஒரு மார்க் பண்ணிடலாம். இந்த இடத்துல வந்து சைடில் 2 இன்ச்சு வந்து வந்தது. ஸோ நம்ம அந்த 2 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணிடுவோம். இப்போ இங்கே இது எக்ஸ்ட்ரா விடுறது கட்டிங் பண்ணுறதுக்காக, இது ஸ்டிச்சிங்க்கு. ஓகேங்களா? ஒரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட்டிங்க்கு ஏற்ற மாதிரி மாறும் இந்த யோக் பட்டியுடைய ஷேப்பு. ஸோ அதுக்காகன்ட்டு எல்லாமே ஒரே மாதிரி இருக்குன்றது நம்ம சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஒரு சிலதில் வந்து பார்த்திங்கன்னா யோக்குடைய ஷேப் இப்படி வந்துட்டு இப்படி போயிடும், ஒரு சிலதுக்கு வந்து இப்படி வரும். சைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு மாறும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், பார்த்துருவோம். இங்கே பாருங்கள், இங்கேருந்து இப்படி வச்சுட்டு இங்கேருந்து கரெக்டாக பார்த்தோன்னா கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன், சைட்டில் வந்து தையல் போடும்போது தைக்கும்போது நான் சொல்கிறது, கை ஏற்றிட்டு நம்ம சைடு ஸ்டிச் பண்ணும்போது பேக்கை விட ஃப்ரண்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா வந்துடுது, அப்போ வந்து அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரிய மாட்டேதுன்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ அதை வந்து நம்ம கட்டிங் பண்ணும்போது கரெக்டாக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி இங்கே நம்ம எங்கே அர்க்காத் பண்ண போகிறோமோ ஸோ அந்த இடத்துல வந்து கரெக்டாக இந்த அர்க்காத் வந்து உக்காரணும், ஃப்ரண்ட்டுடைய அர்க்காத்து. ஸோ அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டோன்னா கரெக்டாக இருக்கும்.
பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்படியும் இல்லை, உங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்து இந்த மாதிரி கட்டிங் பண்ணதுக்கப்புறம் கூட உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணும்போது அந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுன்னா, நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து பேக் ரெடி பண்ணிடுவீங்க இல்லையா? பேக் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டு ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் யோக் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணிடுவீங்க. ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு இது வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் நீங்கள் வந்து பேக்கில் வச்சுட்டு செக் பண்ணிக்கிங்க. எவ்வளோ லென்த்து வந்து அதிகமாக இருக்குன்னா, அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த இடத்துல கம்மி பண்ணிவிட்டு மடிச்சிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு அந்த விஷயம் பெருசாக பெரிய ப்ராப்ளமாக இருக்காது. அப்போவே நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். இல்லைனா நம்ம தைச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பிரிச்சுட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துங்க. மேக்ஸிமம் நீங்கள் வந்து இதை வந்து கரெக்டாக கணக்கு பண்ணி வெட்டும் போதே நீங்கள் பார்த்து வெட்டினீங்கன்னா உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம்லாம் வராது, கரெக்டாக இருக்குங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.